ராமஹா ஒரு ராமன், ராமௌ இரு ராமர்கள், ராமாஹா பல ராமர்கள். ராமம் ராமனை, ராமனை குறி. அடுத்தது ராமௌ இரு ராமர்களை, இரு ராமர்களை குறித்து. ராமாஹா பல ராமர்களை, பல ராமர்களை குறித்து. ராமேன ராமனால், ராமனோடு, ராமனுடன். ராமாபியாம் இரு ராமர்களால், இரு ராமர்களோடு, இரு ராமர்களுடன். ராமைஹி பல ராமர்களால், பல ராமர்களோடு, பல ராமர்களுடன். ராமாய ராமனுக்காக, ராமனின் பொருட்டு. ராமாபியாம் இரு ராமர்களுக்காக, இரு ராமர்களின் பொருட்டு. ராமேபியா பல ராமர்களுக்காக, பல ராமர்களின் பொருட்டு. ராமாது ராமனிடமிருந்து, ராமனை காட்டிலும். ராமாபியாம் இரு ராமர்களிடமிருந்து, இரு ராமர்களை காட்டிலும். ராமேபியா பல ராமர்களிடமிருந்து, பல ராமர்களை காட்டிலும். ராமஸ்ய ராமனுக்கு, ராமனுடைய.
நமஸ் நமஸ்தே சுவாமி.
நமஸ்தே. அடுத்தது ராமயோகோ இரு ராமர்களுக்கு, இரு ராமர்களுடைய. ராமானாம் பல ராமர்களுக்கு, பல ராமர்களுடைய. ராமே ஒரு ராமனிடத்தில், ஒரு ராமனின் கண். ராமயோகோ இரு ராமர்களிடத்தில், இரு ராமர்களின் கண். ராமேஷு பல ராமர்களிடத்தில், பல ராமர்களின் கண். இப்ப நான் அர்த்தம் சொன்ன மாதிரியே இது என்ன பிரமாதம், எங்களால சொல்ல முடியும், நான் சொல்றேன் அப்படின்னு யாராவது ஒரே ஒருத்தர் சொல்ல முடியுமா?
நமஸ்காரः மகோதயா. ஸ்ரீராம் நான் சொல்றேன்.
நான் சொல்றேன் மகோதயா.
நமஸ்காரம் ஸ்ரீராமன் சுவாமி, சொல்லுங்க பார்க்கலாம். அடியே க்ஷமிக்கணும் ஸ்ரீராமன் சுவாமி, நீர் வந்து இப்போ அன்மியூட் பண்ணிக்கணும். நான் இன்னொருத்தரை மியூட் பண்ண போக நீர் மியூட் ஆயிட்டு. ஸ்ரீராமன் சுவாமி நீங்க மியூட்ல இருக்கீங்க.
ஆ அன்மியூட்ல இருக்கு. மியூட்.
ஆ ஆ இப்போ இப்போ நீங்க பேசுறீங்க கேக்குறது.
சாரி.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
ஆ நமஸ்காரம்.
நமஸ்காரः மகோதயா.
சரியா.
நமஸ்காரா. ஆ சொல்லுங்க ஸ்ரீராமன் சுவாமி.
பிரதமா விபக்தி முதல் வேற்றுமை. ராமஹா ராமன், ராமௌ இரு ராமர்கள், ராமா
கொஞ்சம் ஆடியோ சரியா கேட்க.
பல ராமர்கள். ராமனை குறித்து. ஆ இப்ப கேக்குறதா மகோதயா?
இப்ப கேக்குறது.
ஆ விதீயா விபக்தி இரண்டாம் வேற்றுமை. ராமம் ராமனை குறித்து, ராமௌ இரு ராமர்களை குறித்து, ராமானு பல ராமர்களை குறித்து. திருத்தீயா விபக்தி மூன்றாம் வேற்றுமை. ராமேன ராமனால் ராமனுடன், ராமாபியாம் இரு ராமர்களால் இரு ராமர்களுடைய இரு ராமர்களுடன், ராமைஹி
பல.
ராமாபியாம் இரு ராமர்கள் இரு ராமர் இரு ராமர்களுடன், ராமைஹி பல ராமர்களால் பல பல ராமர்களுடன்.
கரெக்ட்.
சதுர்த்தா விபக்தி.
சரியா கேட்கல, சரியா கேட்கல. உங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப இதுவா இருக்கு. சரியா?
நமஸ்காரம். நான் சொல்லட்டுமாண்ணா? ஐயா சுவாமி.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
ராமனின் பொருட்டு, ராமாபியாம் இரு ராமர்களுக்காக ராமர்களின் பொருட்டு.
ஆடியோ சரியாவே வரல.
ஆமா, அவருக்கு ஆடியோ ப்ராப்ளம் எதுவும் இருக்கு.
இன்டர்நெட் ப்ராப்ளம் போல.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
மகோதயா, நான் சொல்றேன் மகோதயா.
ஆ இப்ப கேக்குதா மகோதயா?
நான் இருங்க இருங்க. இப்போ ஸ்ரீராமன் சுவாமி, நீங்க திருத்தியா விபக்தி சொன்ன வரைக்கும் எங்க எல்லாருக்கும் கேட்டது, அதுக்கப்புறமா கேட்கல. இப்ப வந்து ரோகிணி அம்மா சொல்றேன்னு இருக்கா. சதுர்த்தி விபக்தியில இருந்து ரோகிணி அம்மா சொல்லுங்கம்மா.
ஆ ச- ரா- சதுர்த்தி விபக்தி ராமாய ராமனுக்காக ராமனின் பொருட்டு, ராமாபியாம் இரு ராமர்களுக்காக இரு ராமர்களின் பொருட்டு, ராமேபியகா பல ராமர்களுக்காக பல ராமர்களின் பொருட்டு. அஹ் பஞ்சமி விபக்தி ராமாத் ராமனிடமிருந்து ராமனை காட்டிலும், ராமாபியாம் இரு ராமர்களிடமிருந்து இரு ராமர்களை காட்டிலும், ராமேபியகா பல ராமர்களிடமிருந்து பல ராமர்களை காட்டிலும். அஹ் சஷ்டி விபக்திகி ராமஸ்ய ராமனுக்கு ராமனுடைய, ராமயோகோ இரு ராமர்களுக்கு இரு ராமர்களுடைய, ராமானாம் பல ராமர்களுக்கு பல ராமர்களுடைய. சப்தமி விபக்திகி ராமே ராமனிடத்தில் ராமனின் கண், ராமயோகோ இரு ராமர்களிடத்தில் இரு ராமர்களின் கண், ராமேஷு பல ராமர்களிடத்தில் பல ராமர்களின் கண்.
அடுத்த இதுக்கு போயிடுது.
நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட்.